அனைத்து என் தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். இன்று ஒரு அற்புதமான ஒரு செய்யுளை உங்களுக்கு தரவிருக்கிறேன். நிச்சயம் நீங்கள் இந்த செய்யுளை ரசிப்பீர்கள். கேளுங்கள், ரசியுங்கள். எட்டு தொகை நூல்களுள் மிகவும் போற்றி புகழக்கூடிய ஒரு நூல் நற்றிணை. இந்த நற்றிணையில் முழுக்க முழுக்க வாழ்வியலை தழுவியதாகவே எழுதப்பட்டிருக்கும். பல்வேறு புலவர்களால் பல்வேறு பாடல்கள் எழுதப்பட்டு தொகுக்கப்பட்டிருக்கிறது இந்த நற்றிணையில். இது முழுக்க முழுக்க வாழ்வியல். கிபி 2ஆம் நூற்றாண்டிலே நாம் என்ன பின்பற்றினோமோ இன்று வரை அந்த சடங்குகளையும் சம்பிரதாயங்களையும் பின்பற்றி கொண்டு வருகின்றோம். தலைவன் தலைவியை பிரிந்து செல்லுதல், தலைவி தலைவன் எப்போது வருவான் என்று அங்கே இருக்கக்கூடிய சுவற்றிலே கோடுகளை இட்டு இட்டு ஒவ்வொன்றாக இட்டு வைத்துக் கொண்டு அதை எண்ணிக்கொண்டே இருப்பான். ஒரு நாள், 2 நாள், 3 நாள், நான்காம் நாள், 5 நாட்கள், 6 நாட்கள், 7 நாட்கள், இன்னும் என் தலைவன் வருவதற்கு 7 நாட்கள் இருக்கிறது என்று அந்த கோடுகளை சோற்றிலே இட்டு எண்ணிக்கொண்டே இருப்பாள் தலைவி. நற்றிணையில் சான்று இருக்கிறது. பின்பு பல்லி கத்துவதை வைத்து என் தலைவன் இப்போது வந்து விடுவான், விரைவில் வந்து விடுவான், அவன் எட்டும் தூரத்தில் தான் இருக்கிறான், வந்து கொண்டே இருக்கிறான் என்று பல்லி கத்தி விட்டது என்று அந்த பல்லி கத்துவதை வைத்து சகுனம் பார்த்து காத்து கொண்டிருப்பாள் தலைவி. இதை போல ஒவ்வொன்றும் வாழ்வியலை மையமாக வைத்துதான் இந்த நற்றிணை பாடல்கள் பாடப்பட்டிருக்கிறது என்று கூறப்பட்டு சான்றுகள் கூறுகின்றன. நற்றிணையில இந்த முதுக்கூற்றனார் என்று புலவன் நற்றிணை 28வது பாடல்ல அருமையான ஒரு வாழ்வியலை ஒரு தத்ரூபமாக படம் பிடித்து ஒரு காட்சிப்படுத்தியிருப்பான் பாருங்க. அருமையான பாடல். இதெல்லாம் படிக்கணும். இந்த இலக்கியத்தை படித்தா நீங்க நம்ம நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எதேதோ பேசிக்கிட்டு இருக்கோம், எதேதோ பண்றோம், என்னென்னமோ பண்றோம். ஆனா இந்த கருத்துக்களை நீங்க கேட்க மறுக்கிறீங்க. இது ஒரு பொக்கிஷம். சந்தர்ப்பம் ஒரு முறை கிடைக்கும், மீண்டும் அந்த சந்தர்ப்பம் கிடைக்குமா என்பது சந்தேகம். அப்போ சந்தர்ப்பம் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் புத்திசாலித்தனம். இங்க பாருங்க, இந்த முதுக்கூற்றனார் நற்றிணை 28வது பாடல்ல ஒண்ணு இல்லைங்க. தலைவன் தலைவியை பிரிந்து போய்விடுகிறான். நான் விரைவில் வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு தொழில் காரணமாகவோ இல்லை பொருள் ஈட்டுவதற்காகவோ சென்று விடுகிறான். இவன் வரவில்லை. போகுவதற்கு பிரிவதற்கு முன்பாக என்ன பண்றான்? தலைவியை கூட்டு, அவளுடைய கையை பிடித்து, தலைவியே, என் ஆருயிரே, நான் போய் வருகிறேன், விரைந்து வந்து விடுவேன் என்று சொல்லி அவள் கைகளை பிடித்து இவனுடைய கண்களிலே ஒற்றிக் கொள்கிறான் தலைவன். பிரிவதற்கு முன்பாக ஆசை வார்த்தைகள் கூறுகிறான். கண்ணே என்கிறான், மணியே என்கிறான், கொஞ்சுகிறான், நெற்றியிலே முத்தமிட்டு விட்டு செல்கிறான். பின்பு அவளுடைய ஒளி பொருந்திய நெற்றியிலே தடவி கொடுக்கிறான், கைகளால் விரல்களால் தடவுகிறான். தடவி கொடுத்து தலையை கோதிவிட்டு தலையை நெற்றியிலே தடவி கொடுத்து பின்பு அவளுடைய கைகளை பிடித்து தன்னுடைய கண்களிலே ஒற்றி கொண்டு நான் வருகிறேன், சென்று வருகிறேன், விரைவில் வந்து விடுகிறேன் என்று சொல்லி ஆசை வார்த்தை கூறுகிறான். இது இயற்கை தானே, இது இயற்கையான ஒன்றுதானே. காதலன் காதலியை பிரிந்து செல்கின்ற போது ஏதோ ஒரு ஆசை வார்த்தைகள் கூறி சென்று விடுவது வழக்கம். இதை போல அந்த தலைவனும் செல்கிறான். இதுதாங்க பாரத் வந்தது. அதோட விட்டானா? அன்னை போல பல்வேறு ஆறுதல் கூறுகிறான் அவளுக்கு. இனிய வார்த்தைகள், இனிமையான வார்த்தைகள், இதயத்தை வருடக்கூடிய வார்த்தைகள், அப்படியே அழகழகா பேசுறான். அன்னை எப்படி ஒரு குழந்தையிடம் ஒரு தாய் எப்படி பேசுவாளோ அதை போல தலைவியிடம் தலைவன் அன்னை போல இனிமையான வார்த்தைகளை கூறிவிட்டு சென்று விட்டான். பல்வேறு கதைகள் கூறினானே, இவன் என்ன பயங்கரமான மோசமான ஆளா இருப்பானோ, பாசாங்கு காட்டினானே, அப்படி நான் இப்படி நான் என் விரல்களை பிடித்தான், என் கால்களை பிடித்தான், நெற்றியை தடவி கொடுத்தான், என் கைகளை பிடித்தான், கண்களிலே ஒற்றி கொண்டான், என் நெற்றியிலே முத்தமிட்டான், ஆசை வார்த்தைகள் பலவாறு பேசினான், நாம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்பனையில் மிதக்க விட்டான் என்னை, இப்படிலாம் செஞ்சானே. அவன் ஏதோ ஒன்றை பெறுவதற்காக ஆசை வார்த்தை கூறிவிட்டு அவன் சென்று விட்டான். அவன் கள்வன், அவன் ஒரு திருட்டு பையங்க, கள்வன் அவன், கொடியவன் அவன், கள்வன் போல கொடியவன், கொடூரமானவன், அவன் என்னென்னமோ பண்ணிட்டு அவனு போயிட்டானே, இன்னும் வரவில்லையே என்று புலம்பி தீர்க்கிறாள் தலைவி. அவன் கள்வன், திருடன் என்று சொல்கிறான் தலைவனை தலைவி. இதுக்கு இந்த பாடலை தோழி கூற்றாக தோழி ஆற்றுப்படுத்துவதாக எழுதியிருப்பார் முதுக்கூற்றனார். தோழி வந்து தலைவி ஆற்றுப்படுத்துறா. தலைவியே, அம்மா இங்க பாரு புள்ள, கவலைப்படாத, இதுதான். என்ன எனக்கு தெரியாதா? நீ என்ன சொல்ல போற? தோழி போய் தலைவிட்ட உட்காந்து சொல்றா. நீ என்ன சொல்ல போற? நான் இப்ப சொல்லட்டுமா? சொல்லட்டா இப்போ உங்ககிட்ட என்ன சொல்ல தெரியுமா சொல்ல போற? என் தலைவன் வந்து என்னுடைய கையை பிடிச்சி கண்ணுல ஒத்திக்கிட்டான், அவன் ஆசை வார்த்தைகள் கூறினான், அடுத்து வந்து அவன் கையை வைத்து என்னுடைய நெற்றியிலே வந்து தடவி கொடுத்தான், என் தலையை கோதினான், நெற்றியை தடவினான், அன்னை போல பல நிறைய வார்த்தைகள் சொன்னான், ஆசை வார்த்தைகள் கூறினான், ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு என்ன சொல்லுவாங்களோ அதை போல பேசினான், அவன் ஒரு திருடன் அப்படின்னு தானே சொல்ல போற அப்படின்னு தோழி கூற்றாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். இவள் தேற்றுவா அவளை, கவலைப்படாதே, ஆறுதல் சொல்வாள், கவலைப்படாதேப்பா அப்படின்னு சொல்லி. உன் தலைவன் யார் தெரியுமா? அதை சொல்லுவா அடுத்தது. உன் தலைவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா? மணி போல், நீல மணி போல் மலையில் இருந்து அருவி கீழே விழும். அருவியானது மேலேந்து கீழே விழும், அது மணிமணியா கீழே விழும். அப்பேற்பட்ட நாட்டை சேர்ந்தவன் உன் தலைவன். லேசா நினைச்சுக்காத பிள்ளை, தலைவியே அப்ப நினைச்சுக்காத. அருவியானது மணி போல் கீழே விழும், அப்பேற்பட்ட நாட்டை உடையவன். அதோடு மட்டுமா, பொன் போன்ற நிறத்தை உடைய வேங்கை மலர்கள், வேங்கை மலர்கள் எத்தாலி அந்த மலை சரிவில் அப்படியே படர்ந்து அப்படியே பரப்பி கிடக்கும். வேங்கை பூக்கள் பூத்து பொன்னிறமாக காட்சியளிக்கும் அவனோட நாட்டுல. எங்கு பார்த்தாலும் வேங்கை மலர்கள். அருவி ஒரு புறம் கீழே விழும், ஒரு புறம் வேங்கை மலர்கள் அப்படியே கீழே படர்ந்து கிடக்கும், கீழே பரப்பி கிடக்கும் பொன்னிறத்தாலான வேங்கை மலர்கள். அப்பேற்பட்ட நாட்டை உடையவன். அதோட மட்டும் இல்ல, மூங்கில்கள் எங்கு பார்த்தாலும் அந்த மலையிலே மூங்கில்கள் வான் வரை உச்சி வரை வானம் எட்டும், வானத்தை தொடுவது போல் மேலே அசைந்தாடும் அங்கே மூங்கில்கள். மூங்கில் அந்த கணுக்களை உடைய மூங்கில்கள் அப்படியே மேல வானத்தை போய் தொடுவது போல் ஆடும், அசைந்து ஆடும் உன்னுடைய தலைவனுடைய நாட்டுல. அடுத்தது அந்த மூங்கிலுடைய சென்னி, அந்த தலைப்பகுதி இருக்க மூங்கிலுடைய உச்சி நுனிப்பகுதி, அது என்ன பண்ணும்? மேகக்கூட்டங்கள் மழை பொழிவதற்காக இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருக்கும் அல்லவா? அந்த மேகக்கூட்டத்தை போய் அந்த மூங்கிலுடைய உச்சி தொட்டு அந்த மேகக்கூட்டத்தை கிழிக்கும், அசைந்து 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 கிழித்து விடும். அவ்வளவு உயரமான மூங்கில்கள். மேகக்கூட்டம் இங்கும் அங்கும் உலா வரும். அந்த உலா வருகின்ற போது இந்த மூங்கில் உச்சியானது இங்கும் இங்கும் ஆடுவதால் அந்த மேகத்தை கிழிக்கும். அவ்வளவு பெரிய உயரம் அந்த மூங்கில்கள். அப்பேற்பட்ட நாட்டை உடையவன் உன் தலைவன்.
அவ்வளவு உயரமான மூங்கில்கள். அவனுடைய மலை நாட்டைச் சேர்ந்தவன் அவன், மலை கிழவோன் அவன். அவனை போய் சந்தேகப்படலாமா? அவன் வந்துடுவான் பிள்ளை, வந்துடுவான் தலைவியே, எங்கிருந்தாலும் வந்து விடுவான். இதுக்கா நீ கஷ்டப்படுற? அவனை வசைபாடாதே. அவன் நல்ல ஒரு தலைவன், நல்ல நாட்டைச் சேர்ந்தவன், செழிப்பான நாட்டைச் சேர்ந்தவன். மலை எங்கு பார்த்தாலும் மலைகள், அப்பேற்பட்ட நாட்டை உடையவன் அவன். ஆதலால் நீ கவலைப்படாதே, அவன் வந்து விடுவான். ஏன் உன் தோள்கள் எல்லாம் வளைந்து உன்னுடைய தோள்கள் எல்லாம் வாடி போய்விட்டது? உன் கை வளையல்கள் நெகிழ்ந்து கீழே விழுகிறதே வளையல்கள். வருத்தப்படாதே, நீ மெலிந்து போகாதே, உன் தலைவன் நிச்சயம் வருவான், உன்னை கரம் பிடிப்பான், அவன் சொன்னது நடக்கப் போகிறது என்று தலைவியை தேற்றுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கும். தோழி தேற்றுவதாக இந்த பாடல் அமைந்திருக்கும். அற்புதமான பாடல், கேளுங்க, ரசிங்க. என்ன பாடல்! என் கை கொண்டு தன் கண் ஒற்றியும், தன் கை கொண்டு என் நன்னுதல் நீவியும், அன்னை போல இனியத கூறியும், கள்வன் போல கொடியவன் மாதோ. மணியென இழிவரும் அருவி பொன்னென வேங்கை தாயம் ஓங்குமலை அடுக்ககம் ஆடுகழை நிவந்த பைங்கண் மூங்கில் ஓடுமழை கிழிக்கும் சென்னி கோடு உயர் பிறங்கல் மலைக்கிழவோனே. ஒன்பதே வரிதான், அருமையா எழுதிட்டான். பாடலை பாருங்க. தலைவியே, நீ என்ன தெரியுமா நினைக்கிற? நீ நினைக்கிறத நான் சொல்லட்டுமா அப்படின்னு தோழி சொல்றா. நீ நினைப்பதை நான் சொல்கிறேன், நீ தான் சொல்ல போற, நீ சொல்ற மாதிரியே நான் சொல்றேன் பாரு, என்ன தெரியுமா அப்படின்னு தோழி சொல்வதாக தேற்றுவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கும். என் கை கொண்டே தன் கண் ஒற்றியும், உன்னுடைய கையை பிடிச்சியே அவன் என்ன பண்றான், அவன் கண்ணுல ஒத்திக்கிட்டான். தோழியே கவலை கொள்ளாதே, நான் வந்து விடுவேன் என்று ஆசையாக உன்னுடைய கைகளை பிடித்து தன்னுடைய கண்ணிலே ஒற்றி கொண்டான். அப்படிதானே? அப்படிதான். அப்புறம் என்ன பண்ணா, அவன் கை கொண்டு தன் கை கொண்டு என் நன்னுதல் நீவியும், அவனுடைய கையை கொண்டு உன்னுடைய அழகான அந்த நெற்றி நுதல், அந்த நெற்றியை தடவி கொடுத்தான். அப்படிதானே? அப்படிதான். அப்போ ஆசை வார்த்தைகள் கூறி தலையை கோதினான், நெற்றியை தடவி விட்டான். பின்பு உன் கைகளை பிடித்து அவன் கண்களிலே ஒற்றி கொண்டான். அன்னை போல இனிய வார்த்தைகளை கூறினான் அல்லவா? ஆமாம் தோழியே, கூறினான். ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு எப்படி இனிமையான வார்த்தைகளை கூறுமோ அதை போல கூறினான். பல்வேறு கருத்துக்களை சொன்னான், ஆசை ஆசையாக பேசினான். கொஞ்சி கொஞ்சி தாய் தன் குழந்தை எப்படி கொஞ்சுவாளோ அதை போல என்னை குழந்தையென பாவித்து கொஞ்சினானே பாவி. அப்படித்தானே? அப்படிதான்.
அவன் கள்வன் என கொடியவன் மாதோ, கள்வன் போல கொடியவன் மாதோ, திருடன் போல திருட்டு பையன் போல என்னை பாசாங்கு காட்டி என்னை ஏமாற்றி விட்டானே, அப்படிதானே சொல்ற தலைவியே? ஆமாம் தோழியே. அப்போ தலைவி சொல்வதை தலைவி சொல்வது போல் தோழி இங்கே சொல்லி காண்பித்து விட்டு பின்பு தேற்றுகிறாள். அவன் கள்வன் என்று சொல்கிறாள் தலைவி. அவன் திருடன், என்னை ஏமாற்றி விட்டான், பல்வேறு பொய்களை சொல்லி அவன் ஓடிவிட்டான், அவன் எப்பொழுது வருவான், வரமாட்டான், என் தோள்கள் எல்லாம் தோண்டு போய்விட்டது, என் வளைகள் எல்லாம் நெகிழ்ந்து விட்டது என்று இவள் புலம்புகிறாள் தலைவி. அதுக்கு தேற்றுகிறாள் பாருங்க, அதுதான் ஒரு அழகு. தலைவியே கவலை கொள்ளாதே, உன் தலைவன் எப்பேற்பட்ட நாட்டை உடையவன், அவன் ஏமாற்ற மாட்டான், நிச்சயம் வந்து விடுவான் அப்படிங்கிறான். எப்படி எப்பேற்பட்ட நாடு அவன் நாடு? மணி என இழி வரும் அருவி. அவன் நாட்டில் இருக்கக்கூடிய அருவிகள் எல்லாம் மணி போல் கீழே கொட்டும், நீலமணி போல் கீழே கொட்டும், இறங்கும் கீழே அருவி மேலேந்து கீழே. அதோடையா பொன்னென வேங்கை தாயம் ஓங்கு மலை அடுக்ககம். அந்த அவனுடைய மலையிலே எக்கச்சக்கமா நிறைய மலைகள் இருக்கும், குன்று குன்றாக இருக்கும் மலைகள். அந்த மலை இடுக்குகளிலும் மலை மேற்பரப்பிலும் அந்த வேங்கை மலர்கள் எங்கு பார்த்தாலும் கீழே விழுந்து பரவி கிடக்கும். அதை பார்ப்பதற்கு பொன்னிறமாக தோன்றும் அந்த காட்சி. அவன் மலை முழுக்க பொன்னாலான மலை போல் காட்சியளிக்கும் அந்த பூக்களை பார்த்தா, அந்த மலை முழுக்க பரவி கிடக்கும் பூக்கள் வேங்கை மலர்கள். அப்பேற்பட்ட நாட்டை உடையவன் தோழியே, தலைவியே. அதோடையா உன் தலைவனுடைய நாட்டில் அந்த மலைகளிலே கீழிருந்து மூங்கில்கள் கணுக்களை, நிறைய கணுக்களை உடைய மூங்கில்கள், ஆடுகளை நிவந்த பைங்கன் மூங்கில், நிறைய கணுக்களை உடைய மேல மூங்கில்கள் வானம் முட்டும் வரை மேலே போய் ஆடிக்கொண்டிருக்கும். அதை பார்ப்பதற்கு அழகாய் தென்படும். மூங்கில் கீழிருந்து உச்சி வரை மேகம் வரை போய் தொடும், மேலே ஆடும், பல் நிறைய கணுக்களை உடைய மூங்கில். அப்பேற்பட்ட நாட்டை உடையவன் உன் தலைவன். அதோடையா ஓடுமழை கிழிக்கும் சென்னி. அந்த மூங்கில் என்ன பண்ணும் தெரியுமா? அதனுடைய சென்னி தலைப்பகுதி, உச்சி பகுதி மேலே மேகக்கூட்டங்கள் அங்கும் இங்கும் மழை மோதி எப்போது மழை பெய்யலாம் என்று மேகங்கள் இங்கிருந்து அங்கே போவதும் அங்கிருந்து இங்கே வருவதும் என்று உலாவிக் கொண்டிருக்கும். அந்த உலாவிக் கொண்டிருக்கும் அந்த மேகத்தை போய் இந்த உச்சி மூங்கிலானது பட்டு கிழிந்து விடுமாம் மேகம். அந்த மேகக்கூட்டத்தை கிழிக்குமாம் இந்த உச்சி மூங்கில் கணுக்கள். அப்பேற்பட்ட நாடு, அப்பேற்பட்ட மலை நாட்டைச் சேர்ந்தவன், உயர்ந்த மலையை உடைய நாட்டைச் சேர்ந்தவன் உன் தலைவன். அவன் ஏமாற்றுவானா தலைவியே? நிச்சயம் வருவான், நீ பார் என்று தலைவி தேற்றுவதாக இங்க முதுக்கூற்றனார் அழகாக சொல்லியிருப்பார் பாடல. பாடலை பார். இதுதானே நம்ம கிராமத்துல கூட பார்த்தீங்கன்னா, 2000 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன சொன்னார்களோ புலவர்கள், அதையே தான் இன்று வரை பின்பற்றுகிறோம். காதலன் காதலி, அந்த காதலிக்கு ஒரு தோழி இருப்பா, அந்த காதலனுக்கு ஒரு தோழன் இருப்பான், தேற்றுவதாக இப்போது நடந்து கொண்டுதான் இருக்கிறது நட்பு. அதை போலத்தான் என் கை கொண்டு அவன் கண் ஒற்றியும், தன் கை கொண்டு என் நன்னுதல் நீவியும், அன்னை போல இனியன கூறியும், கள்வன் போல கொடியவன் மாதோ. மணியென இழிவரும் அருவி, பொன்னென வேங்கை தாயம். பாட்டை பாருங்க, எவ்வளவு வேகமா பாடுறான் பாருங்க, பாடிருக்கான் பாருங்க. மணியென இழிவரும் அருவி, பொன்னென வேங்கை தாயம், ஓங்குமலை அடுக்ககம், ஆடுங்கழை நிவந்த பைங்கண் மூங்கில், ஓடுமடை கிழிக்கும் சென்னி, கோடு உயர் பிறங்கல் மலைக்கிழவோனே. மலைக்கிழவோன், அவன் மலைநாட்டைச் சேர்ந்தவன், மலைப்பகுதியைச் சேர்ந்தவன். கோடு உயர் பிறங்கல், உயர்ந்த மலைகளை உடைய மலைநாட்டைச் சேர்ந்தவன் அப்பா அவன். அப்பேற்பட்டவன் வந்து விடுவான் தலைவியே, வருத்தப்படாதே என்று தலைவி தேற்றுவதாக முதுக்கூத்தனார் சொல்லியிருப்பார். கேளுங்கள், ரசியுங்கள். நன்றி, வணக்கம்.